எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து முதியோர்களுக்கு புரோட்டா சால்னா எப்படி எளிய முறையில் செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். நம்ம தினம் தினம் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு குழம்பிகிட்டு இருப்போம். அதுவும் இல்லாமல் வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, நடுத்தர வயது இருப்பாங்க. எல்லாத்தையும் வந்து திருப்திப்படுத்தணும் இல்லையா? சரி, வெஜ்ஜு சால்னா வந்து புரோட்டா வாங்கிட்டு வந்து அந்த அவங்க பெரியவங்களால சாப்பிட முடியாது. அவங்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து வீட்லேயே அந்த காரமெல்லாம் சாப்பிட முடியாது இல்லையா? வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். வாருங்கள், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப எளிய முறைங்க இது. வந்து சீக்கிரமாக அஞ்சு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கூட செஞ்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வேணாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு பேர் இருக்கீங்களா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தேங்காய் போட்டுருங்க. அதுலேயே நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டுருங்க. அதில் இஞ்சி பூண்டு வந்து மூணு நாலு பூண்டு, ஒரு இஞ்சி கம்மியாக போடுங்க. பெரியவங்களுக்கு செய்கிறோம் இல்லையா, அது நெஞ்சு கறிக்கும் இல்லையா, அதனால் பட்டை லவங்கம் சோம்பு எதுவுமே போட வேண்டாங்க. பெரியவங்களுக்கு வந்து நெஞ்சு கறிக்கும், அவ்வளோதான். அதனால் எதுவுமே போட வேண்டாம், சரிங்களா? இப்போ வந்து வெங்காயமும் பெரியவங்களுக்கு பல்லுல எல்லாம் வந்து கடிக்கிற கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து இப்போ ரெண்டு பேர்த்துக்கு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை அதுலேயே கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ வந்து ரெண்டு தக்காளி பழம் அதுலேயே கட் பண்ணி போட்டுருங்க. நாலே நாலு பொட்டுக்கடலை போட்டுட்டு மிக்சியை நல்லா ந சுத்த விட்டு நைஸாக வந்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுங்களேன். காரத்துக்கு வந்து அரை மிளகா போடுங்க போதும். இப்போ அரைச்ச விழுதுலேயே மஞ்சத்தூள், உப்பு, வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் அதெல்லாம் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இதை தனியாக வச்சுக்கோங்க. நம்ம எல்லாமே போட்டுட்டோம், எதையுமே மறக்கக்கூடாது, சரிங்களா? அடுப்பில் வாணலியை வச்சுட்டு அதில் வந்து பெரியவங்களுக்கு செய்கிறதுனா எண்ணெய் கம்மியாக ஊற்றுங்க, சின்னவங்களுக்குன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. அது வந்து சுவை கூட்டி கொடுக்கும். போட்டு வடை சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு போட்டுட்டு இந்த சால்னாவை எடுத்து ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி ஊற்றிட்டு வந்து கொதிக்க விடுங்களேன். கெட்டியாகிற வரைக்கும், பச்சை வாசம் போகிற வரைக்கும். அவ்வளோதாங்க. புரோட்டாக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். இது மிகவும் ருசியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிட்டிகை மட்டும் சர்க்கரை போட்டுக்கோங்க. இறக்கி வைக்கும்போது கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுட்டு இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்களேன். உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? மற்றவங்களுக்கும் பகிருங்களேன். பெரியவங்களையும் திருப்திப்படுத்துகிற மாதிரி ஆச்சு இல்லைங்களா? சப்பாத்தி சுட்டுட்டு அதை போ புட்டு போட்டுட்டு அது மேலே ஊற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், எவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்கன்னு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன். நன்றி, வணக்கங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.